ஓம் சுவாமியே சரணமையப்பாம். ஆஸ்யாம கோமள விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. சுவாமியே சரணமையப்பாம். AMN TV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பிலே ஐயப்பனுடைய மகிமைகளை பற்றியும் அவருடைய அருள் வரலாற்றை பற்றியும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் இருமுடி தத்துவத்தை பற்றி சற்று யோஜனை பண்ணுவோம். எந்த சபரிமலைக்கு போகணும்னா முக்கியமானது இருமுடி தான். இருமுடி இல்லாமல் சபரிமலைக்கு போய் பிரயோஜனம் இல்லை. அந்த இருமுடியோடத்தான் 18ஆம் படியை ஏறணும். அந்த இருமுடி இல்லாட்டி 18ஆம் படி ஏற முடியாது. இருமுடி மிகவும் மகத்துவமானது. அந்த இருமுடியில் சுவாமி ஆவாகனம் அது சொல்லும் பொழுதே இந்த விவரம் தெரிஞ்சவங்க இருமுடி கட்டும் பொழுது ஒரு 4 வசனம் ருத்ரத்துலேயும் 4 புருஷ சுக்தத்தையும் சொல்லித்தான் கட்டுவாங்க. அப்போ தான் அந்த இருமுடிக்கு சக்தி ஜாஸ்தி. கொஞ்சோண்டு புருஷ சுத்தம், கொஞ்சம் ருத்ரம், ரெண்டையும் சொல்லணும். ஏன்னா பகவான் வந்து ருத்ரனும் விஷ்ணுவும் ஐக்கியமாக பிறந்தவர். அதனால் ரெண்டையுமே சொல்லணும். இங்கே ஒரு இதை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த இருமுடி இல்லாமல் மலைக்கு போகக்கூடாது. இருமுடி இல்லாமல் சபரிமலையில் ஏறக்கூடாது. இந்த இருமுடி வந்து இருமுடி கட்டுறதுக்குத்தான் இந்த 48 நாள் விரதம். அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்க முடியாது. ஏன்னா குளிக்க முடிஞ்ச இடம், குளிக்க முடியாத இடங்கள், கண்ட இடங்கள்லேயே நம்ம சாப்பிட்றோம், மலைக்கு போகிறோம். அதனால் சில விஷயங்களில் வந்து தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நம்ம வந்து விரதங்களை அதோடு முடிச்சுக்கிறோம். ஆனால் பகவானை பார்க்குற வரைக்கும் நமக்கு அந்த விரதனுடைய கட்டுப்பாடுகள்லாம் உண்டு. அதில் ஒன்றும் எந்த வகையான குறைவும் கிடையாது. இந்த இருமுடியில் பகவானை ஆவாகனம் பண்ணிக்கிறோம். இந்த இருமுடின்னா என்ன? அந்த காலத்தில் இந்த பாண்டிய பந்தளராஜா போய் பகவானை பார்த்து தரிசனம் பண்ணுவார். அவர் போகும்போது அந்த ஊர் மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. பெரிய கூட்டமாக போய் அங்கே இறைவனை தரிசனம் பண்ணுறது ஒரு வழக்கமாக இருந்தது. எப்போது ஐயப்பன் அங்கே போய் ஜோதி சுரூபமாக அங்கே அமர்ந்த நாளிலிருந்து தன்னுடைய குழந்தையை பார்க்க போகிறதாக பந்தளத்து மகாராஜாவும் அந்த பந்தள நாட்டு மக்களும் போவாங்க. இவங்க போகும்பொழுது இறைவனுக்கு ஏதாவது கொண்டு போகணும். சும்மா வெறுங்கையோடு போகக்கூடாது.
சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு நோயாளியை வெறுங்கையோடு பார்க்கக்கூடாது, ஒரு வயசானவங்களை பார்க்க போனோம்னா வெறுங்கையோடு போகக்கூடாது, ஒரு சின்ன குழந்தைய பார்க்க போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு. இதெல்லாம் ஒரு மரபு. அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது வெறுங்கையை வீசின்னு போகக்கூடாது. ஆச்சாரியாரை பார்க்க போகும்போதும் வெறுங்கையோட ஏதாவது பூ பழம் வாங்கிட்டு தான் போய் பார்க்கணும். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய ஒரு மரபு. அதனால் இறைவனை பார்க்க போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது கொண்டு போகணும். இறைவனுக்குள்ள அபிஷேக பொருள்களை கொண்டு போகணும். இதெல்லாம் கொண்டு போனால், நெய்யெல்லாம் கொண்டு போனால் இவங்க போகிறதுக்கு அந்த எருமேலியிலேருந்து கிளம்பி அங்கே போய் சேர்றதுக்கு எப்படி 4-5 நாள் ஆகிடும். அங்கே சுவாமிகிட்ட போகிறதுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் 10 நாள் ஆகிடும். அப்போ கொண்டு போனால் அது இந்த காட்டு மிருகங்கள் அது இது இருக்கிறனால அங்கங்கே அசைஞ்சு எல்லாம் வீணாக போயிடும். அதை சேஃபாக பத்திரமா கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கணும். அந்த நெய்யை வந்து பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா டப்பாலெலாம் கொண்டு போனால் சரியாக வராதுங்கிறதுக்காக அந்த காலத்தில் தேங்காயை எடுத்து அது கண்ணை திறந்து அதுக்குள்ளே விட்டு அப்படியே கொண்டு போனாங்க. அது ஒரு ஃப்ரிட்ஜு மாதிரி. அது அந்த தேங்காய்க்குள்ளே விட்ட பொருள் 10 நாள் 15 நாள் ஆனாலும் கெடாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அதுக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி இருக்குமோ அதை விட அது ரொம்ப சிரேஷ்டமானது, பத்திரமா இருக்கும். அதனால் அது ஒரு ப்ரிசர்வேட்டிவாக வச்சு கொண்டு போனாங்க. இது ஒரு தத்துவம். அடுத்து என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த முன்முடி அப்படிங்கிறது ஒரு புண்ணியார்த்தம். புண்ணியார்த்தம்னா இறைவனுக்கு சேர்ந்தது. அது வந்து புண்ணியமான விஷயம். இந்த இருமுடியில் பின்முடி வந்து புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா லௌகீகம், நம்ம வாழ்கிற உலகத்தினுடைய தேவைகள், நம்முடைய சாப்பாடு, நமக்கு வேண்டிய பொருள்கள், இதெல்லாம். முன்முடியில் சுவாமிக்கு உள்ள பொருள்கள் நெய் தேங்காய், பன்னீர் பாட்டில், தேன் மற்றும் விபூதி, குங்குமம், மஞ்சப்பொடி, கல்கண்டு, பஞ்சாமிரதத்திற்கு வேண்டிய 5 பொருள்கள், முக்கியமான பேரிச்சம்பழம், டைமண்ட் கல்கண்டு, கிஸ்மிஸ் பழம், இதெல்லாம் வச்சு முன்முடியை கட்டுறோம். இது அத்தனையும் சுவாமிக்கு. பின்முடியில் அரிசி, பருப்பு, புளி, உப்பு, மிளகு, இந்த மாதிரி நம்முடைய சமையலுக்கு தேவைப்படுறது எதுவோ அதெல்லாம் வச்சு கட்டுறது. இப்போல்லாம் டூரிஸ்ட் மாதிரி ஆணு போகிறதுனால, வண்டியெல்லாம் போகிறதுனால அதை போட்டு தனித்தனியாக அனுப்பிச்சிட்டு 2 தேங்காயை மட்டும் பின்முடியில் கட்டி அது ஒரு மாதிரியாக முன்முடியும் பின்முடியும் அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி போட்டு அனுப்பிச்சி விட்டுறோம். அது வேறு. ஆனால் அந்த காலத்தில் அது மாதிரி கிடையாது. நாங்கள் போகிற காலத்துலேயே அப்படித்தான். பின்முடியில் எல்லாம் உப்பு, புளி, மிளகா, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் வச்சு கொண்டு போவோம்.
இதெல்லாம் அங்கங்கே எருமேலியிலேருந்து சமையல் ஆரம்பிச்சிருவோம். எல்லா இடத்தையும் அங்கங்கே பாத்திரங்களையும் தூக்கின்னு போவோம் காட்டுக்குள்ளே. மாதிரிலாம் வண்டியெல்லாம் கிடையாது அப்போ அனுப்புறதுக்கு, காட்டுக்குள்ளே தூக்கின்னு போய் தான் ஆகணும். அங்கங்கே வச்சு சமையல் பண்ணி எல்லாம் போவோம். சுவாமிகிட்ட போகும்போது இந்த பின்முடி சாமான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு பண்ண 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 அந்த பின்முடி சாமான் குறைஞ்சிட்டே வரும். அதாவது நம்முடைய பாவங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். சுவாமிகிட்ட போகும்போது நாம் முன்முடியோடு இருப்போம். பகவானுக்கு கொண்டு போய் அந்த முன்முடி சாமானை எடுத்து அபிஷேகத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னா பகவானுக்கு நாம் போய் பகவானோட கலந்துடுறோம். அதான் ஐதீகம். பாபங்கள் போயிடுத்துன்னா புண்ணியம் மட்டும் மிஞ்சும். புண்ணிய பலனை கொண்டு போய் இறைவன்கிட்ட சேர்த்து நாம் இறைவனோட ஐக்கியமாயிடுறோம். தத்வமசி, இப்போ 18ஆம் படி ஏறுங்க, மேலே போன உடனே முதல்ல பார்த்தீங்கன்னா தத்துவமசின்னு எழுதியிருக்கும். நீ வேறு நான் வேறு இல்லை, என்னை யார் அண்டி வருகிறார்களோ அவர்கள் என்னோடு இரண்டரை கலந்து ஐக்கியமாகி விடுகிறார்கள்ங்கிறத சொல்கிறது தான். அதுக்கு தான் அந்த இருமுடி. அந்த முன்முடியில் பகவான் ஆவாகனம் பண்ணிக்கிறோம். இதில் என்னென்ன அந்த நெய் தேங்காய் ரொம்ப முக்கியமானது. அந்த நெய் தேங்காய் என்ன கணக்கு அப்படின்னா, அந்த தேங்காய் வந்து சிவபெருமான், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெய் வந்து மகாவிஷ்ணு. இந்த தேங்காய் ஏன் சிவபெருமான்னா அவன் முக்கண்ணன். அங்கே பாருங்க, 3 கண்ணு இருக்கும் தேங்காய்க்கு. இந்த 2 கண்ணு வந்து ஊனக்கண்ணு, மாயைன்னு பேர். ஒரு கண்ணு ஞானக்கண்ணு. இந்த ஞானக்கண்ணால தான் அந்தரா பார்க்கணும். உள்ளுக்குள்ள அந்தராத்மா இருக்கு பாருங்களா, நம்முடைய ஆத்மாக்குள்ள ஜீவாத்மா இருக்கே, அந்த ஜீவனையும் அந்த ஆத்மாவை பார்க்கணும். அதுக்கு வந்து நம்முடைய ஞானக்கண்ணை திறந்து, அதாவது புருவ மத்திக்கு நடுவில் இருக்கிறதாக 2 கண்ணுக்கும் மேலே புருவம் இருக்குது, அந்த புருவத்தில் ஞானக்கண் இருக்கிறதாக ஐதீகம். அதுதான் சிவபெருமான் 3 கண்ணுன்னு சொல்கிறோம். இந்த ஞானக்கண்ணால் தான் நாம் அகத்தை பார்க்க முடியும், நம்ம உள்ள இருக்கக்கூடிய இறைவனை பார்க்க முடியும். இந்த ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது. அதனால தான் தவம் இருக்கும்போது என்ன பண்ணுறோம், 2 ஊனக்கண்ணையும் மூடிக்கிட்டு ஞானக்கண்ணை திறந்து அந்த இறைவனை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்து பார்க்குறோம். அதனால தான் கண்ணை முடிக்கிறோம். இந்த கண்ணுக்கு அங்கே வேலை இல்லை. இந்த கண்ணு சும்மா இந்த பக்கம் சேரு டேபிள் அது இது இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் அந்த கண்ணு. இதனால் உள்ளே பார்க்க முடியாது உங்களால். உள்ளே பார்க்கணுன்னா அதுக்கு வந்து மனம் வேணும். மனத்தில் ஒரு கண்ணை திறக்கணும். அந்த மனம் கண்ணை திறந்தாதான் உள்ளே இருக்கிற ஆன்மா தெரியும். அப்போ தான் இறைவன் நமக்கு புலப்படுவான். அதுக்கு தான் அந்த சிவபெருமானாக அதை கருதிக்கிறது. இந்த நெய் என்ன அப்படின்னா, பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணிச்சோதியான் உறவு கொல்லட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமேன்னு வாழ்னார்.
பாலுக்குள்ளே நெய் இருக்குது, எடுத்து பாருங்கள். பால் எங்கே நெய் எடுத்து தேடி பாருங்கள், கிடைக்காது. அந்த பால் எடுத்து காய்ச்சி உர ஊற்றி தயிராக்கி, தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை உருக்கி நெய் எடுத்துடுறோம். நெய்யை அப்புறம் உருக்குனாலும் நெய் தான், அது என்ன பண்ணாலுமே நெய் தான். அதுக்கப்புறம் அதுக்கு கடைசி ஒரு நிலைமை கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு நிலைமைக்கு அது கொண்டு வர முடியாது. நெய் நெய் தான், அவ்வளோதான். அதுதான் அதனுடைய லாஸ்ட் ஸ்டேஜ். அதனால் இந்த நெய் வந்து காமதேனுலேருந்து கிடைக்கிது. இந்த காமதேனு எங்கேருந்து கிடைச்சதுன்னா, பாற்கடல் கடையும் பொழுது காமதேனு வந்தது. அதுதான் பசுமாடு. இந்த காமதேனு தான் பசுமாடு சுரூபமாக நமக்கு கிடைக்கிறது. அது மகாவிஷ்ணு. அந்த காமதேனுக்கு அப்புறம் மகாலட்சுமி வந்து அந்த மகாலட்சுமியை பெருமாள் எடுத்து சேர்த்துட்டார். மகாலட்சுமி சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணு. அந்த காமதேனுலேருந்து தான் நமக்கு இந்த நெய் கிடைக்கிறது. காமதேனு சமுத்பூதம் சீனிவாச தனுத்பவம் சிகிவாகன நுஜம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வத்தம்னு வரும். அதனால் காமதேனு தான் அந்த மகாவிஷ்ணு. அந்த தேங்காய் வந்து சிவன், நெய் வந்து விஷ்ணு. இதை ரெண்டையும் கொண்டு போகிறோம். இந்த ரெண்டையும் கொண்டு போனால் அது சுவாமிகிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். இது ஒரு பகுதி இருக்கட்டும். இன்னொரு ஐதீகத்துக்கு போவோம். இவ்வளவு இந்த இருமுடிக்கு இவ்வளவு ஐதீகம் இருக்குது. யாருக்கு ஏதோ வர்றாங்க, இருமுடி கட்டுறாங்க, எங்கேயோ போனால் இருமுடி கட்டி கொடுக்குறாங்களா, வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ கமர்ஷியலாக ஆகிப்போச்சு. அது பெரிய தத்துவார்த்தம் உண்மை. அந்த தேங்காய் இருக்குது பாருங்கள், அதுதான் உடம்பு. அந்த தேங்காய்க்குள்ளே இருக்கிற நெய் வந்து உள்ளம். உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அப்படிம்பா. உருகக்கூடியது உள்ளம். அதனால தான் நெய் உருகக்கூடியது. அந்த உருகக்கூடிய நெய்யை அந்த உள்ள உடலாகிய உள்ளத்துக்குள்ளே விட்டு நம்ம கொண்டு போகிறோம். அது ஒரு தத்துவார்த்த விளக்கம். இந்த உடம்பு தான் தேங்காய், உள்ளந்தான் நெய். இந்த தேங்காய்க்குள்ளே நெய்யை கொண்டு போகிறோம், இந்த உடம்புக்குள்ளே உள்ளத்தை கொண்டு போகிறோம். இந்த உள்ள யாருக்கு? இறைவன்கிட்ட சமர்ப்பிப்பதற்காக இறைவனையே அந்த மனசில் தாங்கி காலையிலையும் மாலையிலையும் ஜபம் பண்ணி பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி அந்த பகவானை தன்னுக்குள்ளே இழுத்து அந்த இறைவனை கொண்டு போகிறோம் அங்கே. இதில் என்ன ஆகிறது? அந்த நெய் வந்து சுவாமிகிட்ட போய் அபிஷேகத்துக்கு போயிடுறது. அந்த தேங்காயை என்ன பண்ணுறாங்க? வாசலில் இருக்கக்கூடிய அக்னி ஹோம குண்டத்தில் போட்டு எரிச்சிடுறாங்க. உலகத்தில் நடக்கிறது அதானே. இந்த ஆன்மா அந்த உடலை விட்டு பிரிந்து அதை இறைவன்கிட்ட போய் சேர்றது. இந்த உடம்பை கொண்டு போய் எரிச்சு விடுறாங்க. இதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தை தான் அங்கே சபரிமலை விளக்குது.
சபரிமலை முக்தி ஸ்தலம், அங்கே போனவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதனால் இந்த நெய்யை கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்த்தாச்சு அப்படின்னா பகவான் வந்து அந்த நெய்யை ஏற்றுந்து அவனுக்கு முக்தி கொடுத்துட்றார். இந்த சரீரம் வந்து அப்படியே அக்னிக்கு போயிடுறது. அங்கே வாசலில் இருக்கக்கூடிய அந்த அக்னியில் சேர்த்துருவாங்க. இதே கேரளத்தில் பார்த்தீங்கன்னா அது அவங்க ஒரு பழக்கம் வேறு. அது சில பேருடைய பழக்க வழக்கங்கள், தத்துவார்த்தம் வந்து இதுதான் இதுதான் செய்யணுங்கிறது நமக்கு தெரிஞ்ச தத்துவம். அவங்க வந்து தேங்காயை உடச்சி தோணி தொட்டியில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொண்டு போன மஞ்சளை கொஞ்சம் அப்படி உள்ளே போட்டு அந்த நெய்யும் அந்த மஞ்சளும் அந்த தேங்காயில் இறங்கிடும். அதை அப்படியே கீர்த்து போட்டு காய வச்சு வீட்டுக்கு கொண்டு போய் குழந்தைகளுக்கு உடம்பு உடம்பு சரியில்லைன்னா மருந்தாக கொடுத்துட்றாங்க. நம்ம இது அப்படி பண்ணுறதில்ல. நம்ம இந்த நெய்யை அபிஷேகம் பண்ணி சுவாமி மேலே பட்ட நெய்யை நம்ம வாங்கிட்டு வரோம். அது சர்வரோக நிவாரணி. எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த நெய் ஒரு சொட்டு உள்ளே போயிடுச்சுன்னா சரியாக போயிடும். அது ஒரு மாதம் வரைக்கும் வீட்டில் வச்சுருக்கலாம். அதுக்கு மேலே உள்ளதுன்னா கால் வலி, மூட்டு வலி, கை வலி இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் தடவி அதை சரி பண்ணிடலாம். உடனே தடவுனா சரியாயிடும். Immediate instant relief. அந்த மாதிரி அதை சரி பண்ணி இன்னும் போனால் கேரளத்தில் வந்து பல வைத்தியங்களுக்கு வந்து இந்த பசு நெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. க்ஷீரபலான்னு பேர். 7 times medicated, 100 times மெடிக்கேட்டட்லாம் சொல்கிறாங்க. அதை எல்லாமே க்ஷீரபலா தான். அந்த மாதிரி அது மிக உயர்வான மருத்துவ பொருள். அது அதை நம்ம சரீரத்துக்கு பயன்படுத்தினா நமக்கு சகல க்ஷேமங்களும் கிடைக்கும். எல்லாரும் சபரிமலைக்கு போய் இருமுடி கட்டி இறைவனிடம் சென்று அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து அதை சுகரித்து எந்த வியாதி வைக்கியம் இல்லாமல் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.